நான் ரெகுலராக ஆஃபீஸ் போகிற ரூட்டில் ஒரு பூனையை ஒன்று எதர்ச்சியாக பார்த்தேன். அந்த பூனையோடைய கண் ரெண்டு கண்ணும் வித்தியாசமான கலராக இருந்துச்சு.
பாப்பா எடுப்பா டக்குன்னு.
அதாவது ஒரு கண்ணு வந்து மஞ்சள் கலராக இருந்தது, இன்னொரு கண்ணு நீல கலராக இருந்தது.
எடுத்துட்டேன். வா வா வா.
இது எப்படியான காம்பினேஷன் எனக்கு தெரியல.
ஏய்
அந்த பூனையை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
வா வா
இன்றைக்கி அதை அப்படியே வீடியோ எடுத்துட்டேன் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
வா வா
ஸோ இப்போ அந்த பூனையை வந்து ஓரளவு அப்படியே சமாளித்து வா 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 அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு நிறுத்தி அந்த பூனையை ஒரு ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுத்துட்டேன் இன்றைக்கி.
வா வா
ஆக்சுவலாக ஒரு 4-5 நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அதை வீடியோ எடுக்கணுன்ட்டு. பட் நான் போகிற டைமில் அந்த பூனை இருக்காது.
வா
ஸோ இன்றைக்கி வந்து அழகாக ஃப்ரேமில் உள்ளே
வா.
பா போதும்பா, போகலாம்.
வந்துருச்சு. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்கள்.
இருமா.
வெள்ளை பூனை, கண்ணு ரெண்டும் வேறு வேறு கலரு, சூப்பராக இருக்குல்ல.
வா வா வா. இங்கே வா.